ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, எதிர்வரக்கூடிய இந்த நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். kanni rasi மற்றும் kanni லக்னத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே கேது பகவான், ராசிக்கு ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்காரு. ராசிக்கு ஏழுல வந்து பார்த்தீங்கன்னா ராகு பகவான், அதே போல ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல குரு மங்கள யோகம், அதே போல ராசிக்கு பத்தாம் பாவத்துல சந்திரன் திக்பலம், அதே போல ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சூரியன், ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் மற்றும் புதன் பகவான். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அதே இடத்துல வந்து இருபத்தஞ்சு எட்டாம் தேதி வரை இருக்கிறாரு. அதே போல பதினேழு எட்டாம் தேதிக்கு மேல வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு பயிற்சி அடைய போறாரு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி அடைஞ்சு தன்னுடைய வீட்டுக்கு வருவதுக்குண்டான பலன்கள். இனி எப்படி இருக்க போகுது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம்? காலபுருஷனுக்கு இது ஆறாவது வீடு. இங்க புதன் பகவான் மூல திரிகோணம் பற்று சுக்கிரன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா நீசம் அடையக்கூடிய வீடு. வேற எந்த கிரகமும் ஆட்சி உச்சமாகுதான்னு கேட்டீங்கன்னா வேற எதுவுமே இல்லை. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான காலபுருஷனுக்கே ஆறாவது வீடா வரனால இந்த ராசியில பிறக்கக்கூடிய நபர்களுக்கு இயல்பாகவே இந்த வேலை சார்ந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் அதிகமா இருக்கும். ஒருத்தருக்கு ஒரு வேலையை சொன்னோன்னே ஒருத்தங்க செய்யறாங்க, யோசிக்காம செய்யறாங்க, அது வந்து எவ்வளோ கடினமான வேலையா இருந்தாலும் செய்யலாங்க அப்படின்னா kanni அங்க கண்டிப்பாக இருக்கும். அதே போல கன்னியா ராசியை பொறுத்தவரை இந்த நம்பிக்கை, நேர்மை, நியாய நியாயம் அதெல்லாமே அதிகமாக பார்க்கக்கூடிய நபர்கள். அதனால ஒரு பத்து வருடங்கள் பதினஞ்சு வருடங்கள் ஒரே தொழிலில் ஒரே பிஸ்னஸ்ல அடிக்கடிக்கடி பிஸ்னஸை மாற்ற மாட்டாங்க. பணம் வரல அப்படின்னு ஒரு பிஸ்னஸை விட்டு கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னியா ராசி பொறுத்தவரை விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. இன்னைக்கு இருந்தாலும் ஒரு காலத்துல காசு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி கடுமையான உழைப்பாளியும் கூட. கன்னிக்கு இணை உழைக்கிறதுக்கு வேற வேற அளவுக்கு அந்த ராசி அளவுக்கு வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பேரும் புகழும் வாங்கக்கூடிய ராசி. இன்னைக்கு இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே கேது பகவான், ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான். இதற்கு முன்னாடி ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது முழு சாமியார் மாதிரி மாறிட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாறிட்டாங்க. அந்த அளவுக்கு மன அழுத்தம், மன குழப்பங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கு. நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா திறமையா இருக்கக்கூடிய நபர்களெல்லாம் இன்னைக்கு ஏனோ தானோன்னு ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கஷ்டப்படுறாங்க. முடிஞ்ச வரையும் சொல்லலாம் கன்னியா ராசி இருந்ததுக்கு இப்ப வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வளர்ச்சி சதவீதம் இருந்ததுக்கும் இப்ப இந்த கோச்சாரெல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருட காலமாகவே பெருசா ஒண்ணும் கொடுத்துருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுத்துருக்காது. இருக்கிறதுல இருந்து இறங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தியிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா தப்பா போய் முடியும் அல்லது தடை ஏற்படும். இன்னொருத்தங்களுக்கு வந்து நீங்க வேலை செஞ்சு கொடுக்குறீங்க, அது வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நடக்கும். ஆனா நீங்களா ஒரு வேலையை நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா நிறைய தடைகள், தாமதங்கள், அது பண்ணி முடிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்குறிகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வரும். இதே அடுத்தவனுக்கு நான் பண்றேன் சக்சஸ் ஆகுது, அடுத்தவங்களுக்கு ஐடியா சொல்றேன் சக்சஸ் ஆகுது, அந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மன வருத்தங்களும் மன சுமைகளும் கன்னிக்கு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. இது ஒரு பக்கம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா வேலை, அதாவது ஆறாம் அதிபதி ஆறுலேயே வக்ரம் அடைஞ்சிருக்காரு. பொதுவா பிறந்த கால ஜாதகத்துல வக்ரம் அடையக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல நேரம். அப்படி இல்லைன்னா அப்படின்னா நிறைய வேலையில மாற்றங்கள் வரக்கூடிய சூழ்நிலை, நம்ம விரும்பத்தகாத சுச்சுவேஷன்லாம் ஏற்படும். நம்ம நாலு பேருக்கு வேலை கொடுத்து இங்க இருக்குது வேலை, இதை வந்து செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னது காலமெல்லாம் போய் நம்ம அந்த வேலையை நினைச்சு ஒவ்வொரு நாளா பயப்படக்கூடிய காலங்கள் வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்திருக்கு. இப்போ தொடர்ந்து எத்தனை நாள் வேலைக்கு போயிட்டு இருப்போம், எதுவரை நம்ம வேலை இருக்க போகுது அப்படிங்கிற எண்ணங்கள் சிந்தனைகள் தான் உங்களுக்கு அதிகமா ஓடிட்டு இருக்கு. நிறையா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தொழிலும் சார்ந்த விஷயங்களும் சரி, நல்லா வந்து வெளியே யாருக்கும் தெரியாம கௌரவமா ஓட்டிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில்ல என்ன நடக்குமோ அப்படிங்கிறது தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா தொழில் சார்ந்த கடன் பிரச்சனைகள் அதிகமாகி வீட்டுக்கு போகக்கூடிய சுச்சுவேஷன். இதனால வீட்டுக்கு தான் தெரியாம பார்த்துட்டு இருந்தேன், இப்ப வந்து வீட்டுக்கு தெரியிற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி இருக்குது. இது என்ன அப்படிங்கறது எனக்கு தெரியல, முடியக்கூடிய சூழ்நிலையில இருக்கா அப்படிங்கறது என்னால தெரியல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஊரை விட்டுட்டு ஓடுற மாதிரி என்ன பண்றதுனே தெரியாம முழிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சுச்சுவேஷன் தான் கன்னிக்கு போயிட்டு இருக்கு. இதை தவிர்த்து அன்றாடம் வேலை செய்யக்கூடிய நபர்கள்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் தடை மட்டும் ஏற்படும், தாமதம் ஏற்படும். மற்றபடி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கடுமையான தொந்தரவுகளை கொடுக்குமானா எஸ், கண்டிப்பாக தொந்தரவு கொடுக்கும். சந்திரன் தான் முயற்சிக்கு காரணம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா முயற்சி முயற்சி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தூண் தூணாயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு கிரக பெயர்ச்சிகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இது எல்லாமே நீங்க கடந்து வந்துட்டீங்க. இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் குரு மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பலம் பெற்றிருக்கிறார். ஒன்பதாம் இடமும் பலம் பெற்றிருக்குதான்னு கேட்டீங்கன்னா பலம் பெற்று உங்களோட ராசியை பாக்குது.
முதல்ல வந்து எந்த ஒரு சுப கிரகமும் ராசியை கண்டிப்பா கடைசிக்கு சனீஸ்வர பகவானாவது ராசியை பார்க்கணும். அப்பதான் அந்த ஒரு ராசியா இருக்கட்டும் ஒரு லக்னமா இருக்கட்டும் பலம் படும். அந்த மாதிரி இன்னைக்கு உங்களுடைய ராசியை கன்னியா ராசியை குரு செவ்வாயோட சேர்ந்து குரு மங்கள யோகமா பாக்கிய ஸ்தானத்துல இருந்து பாக்குறாங்க. செவ்வாய் அஷ்டமாதிபதி ஆனாலும் பாக்கியஸ்தானத்துல குருவோட இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்ல ஒரு நல்ல நன்மை எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்பார்க்கலாம். குரு ராசியை பார்க்கறதுனால தடைகள் எல்லாத்தையுமே விரட்டி அடிச்சுட்டு இனி வரக்கூடிய சுச்சுவேஷன்ல எந்த முயற்சி எடுத்தாலும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தாமதம் இல்லாமல் ஒரு வை செயலை வந்து செஞ்சு முடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செஞ்சு முடிக்க முடியும். அதே போல உறவு, பந்தம், பாசம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்ப நமக்கு ராசியில ராகு வந்தாலும் சரி கேது வந்தாலும் சரி உறவினர்கள் நினைச்சு கடுமையான கவலைகளை கொடுக்கும். அது எதுக்கு இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி கவலைப்பட்டிருக்கீங்களா, அந்த உறவுகளை நினைச்சு இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க அதுக்கு முன்னாடியே பெருசா பாசமா இருந்திருக்க மாட்டீங்க. ஆனா இன்னைக்கு அவங்களா போயிட்டாங்க அப்படிங்கிற கவலைகள் உங்களுக்கு அதிகமா இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொடுக்குமா? சம்பந்தம் இல்லாம நம்ம ஏன் அப்படி மாறிட்டோம் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கொடுக்கும். அது எல்லாத்துக்குமே காரணம் கேது பகவான் தான். இந்த நேரம் வந்து உறவு, பந்தம், பாசம் பலம் பெறுவதற்கு இது ஒரு நல்ல நேரமாக இருக்கும். கொடுத்த பணம் சொல்லவே முடியாத அளவுக்கு பணம் வெளியே சிக்கிருச்சு, எங்களால் வாங்கவே முடியவே இல்லை, அனுதினமும் கேட்டு கேட்டு கேட்டுட்டு இருக்கிறோம், ஏதாவது ஆப்போசிட் பர்சன் வந்து ஏதாவது ஆப்போசிட்டாக பேசிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு பயமாக இருக்கும். அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் பேசுகிறத பணம் வசூல் பண்ணுறதை நான் விட்டுட்டேன். இனி வரக்கூடிய காலங்கள் நான் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பணத்தை கொடுத்த பணத்தை இழந்த பணத்தை திருப்பி மீட்கக்கூடிய ஒரு காலமாக இருக்குமா, வாங்கின பணத்தை கொடுத்துருவாங்களா, இதனால நான் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே ஃபெயிலியராக தான் போயிட்டுருக்கு. நிறைய சீட்டு போட்டு ஏமாறக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கன்னியாராசி. பணத்தால் ஏமாறதா ரொம்ப அதிகம்னா வந்து கண்டிப்பாக எழுதி வச்சுக்கலாம் கன்னியாராசி. அந்த அளவுக்கு சுக்கிரன் இங்கே நீசம் அடைறதுனால எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாமல் சீக்கிரம் போய் மாட்டிக்குவாங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே விட்டுட்டு அடுத்த கட்ட முயற்சியாக அந்த பணத்தை வாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே போல் நிறையா விஷயங்கள் வாழ்க்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து இன்னைக்கு நீங்கள் ஜீரோ ஆயிருக்கீங்க. இந்த வழி இந்த வழியாக பணம் வருது, இந்த வழியாக இது பண்ணுங்க ஜெயிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணுறதுனாலே உங்களுடைய வாழ்க்கை தரம், ஃப்ரீ அட்வைஸ்னாலே உங்களுடைய வாழ்க்கை தரம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சிருச்சு. உங்கள் அட்வைஸ் கேட்டு இத்தனை நாளாக மற்றவங்க ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களை ஏணியாக பயன்படுத்திட்டு அதே இடத்துல தான் நீங்கள் நிற்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ச ஒரு யோகமான காலமாக இருக்குமா? ராசிநாதன் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிட்டாருன்னு பயப்பட வேண்டாம். இன்னொரு ஒரு மாத காலத்துல ராசிக்கே வருவார். என்ன பிரச்சனை இருந்தாலும் தாங்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பார். தடை, தாமதம் இதெல்லாமே பிரச்சனைகள்ல இருந்தாலும் விலகி இனி வரக்கூடிய பாதைகள், அடுத்தது தொழில் சார்ந்த விஷயத்துல என்ன பண்ணலாம், என்ன எஃபர்ட் போடலாம், அதனால எப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை திருப்பி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக கொடுப்பாரு. பறிக்கப்பட்டது ஏதாவது சொல்லவே வேண்டியதில்லை. எப்ப ராசியில ராகு கேது வந்தாலுமே பறிக்கப்பட்ட பல விஷயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளை ஏங்க வைப்பார். ஏறக்குறைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத்தியம டிகிரி பதினாறு டிகிரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்துச்சு. அதனால இனி இனிமேல் இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நபர்களுக்கு விட இனி வரக்கூடிய காலங்கள் ஒரு சிறப்பான ஒரு யோகமான காலமாக கண்டிப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். நிறைய திருமண தடை கன்னியை பொறுத்தவரை சொல்லவே வேண்டாம். வாழ்க்கையில செட்டில் ஆனதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கிறேன், அல்லது ஓரளவுக்கு வீடு கட்டினதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஃபினான்ஷியலாக ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லி சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு இருபத்தெட்டு முப்பது எல்லாமே கிராஸ் ஆயிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிராஸ் ஆயிடுச்சு. அதுவும் பிறந்த கால ஜாதகத்துல ராகுக்கு தோஷம் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே சொல்லவே தேவையில்லை. அந்த அளவுக்கு ஒரு திருமண டிலே இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கணி கண்டிப்பாக இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் இதெல்லாமே விலகுமா? திருமணம் சம்பந்தப்பட்டதுக்கு உங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல இதே அமைப்பு இருந்து கோச்சாரத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது ஒண்ணு ஏழாம் பாவத்துல சம்பந்தப்படக்கூடிய நபர்கள் எல்லாமே திருமணம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம். திருமணம் சம்பந்தப்பட்ட இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு கஷ்டம் இல்லாம இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டப்பட்டுதான் தொலைவிருப்பீங்க. ஒரு ஒரு விஷயங்களும் நிறைய கஷ்டப்பட்டு தாமதப்பட்டு அல்லது வந்து பாத்தீங்கன்னா கிட்ட கிட்டத்தட்ட கல்யாணம் வரையும் போய் நின்னக்கூடிய சுச்சுவேஷன்ல ஏற்பட்டிருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கும். இனி மங்கள சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு தடை இல்லாமல் தாமதம் இல்லாமல் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரத்துல நீங்க இருக்கீங்க. நீங்க இருக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே நீ வெற்றி. குரு பகவான் வந்து ராசியை பாக்குறாரு. என்னதான் கேது இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்கீங்க. குரு பகவான் ராசி பார்க்கக்கூடிய இந்த இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்ப இந்த பெப்ர இந்த பிப்ரவரி மாசத்துக்கு மேல gurupeyarchi அடைஞ்சு ராசியை பார்க்கறது ஒரு யோகமா அப்படின்னு கேட்டீங்கன்னா யோகம்தான். இனிமேல் முன்னேற்றத்துக்கு உண்டான பதவிக்குண்டான வேலையை நீங்க செய்ய தொடங்குவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக தொடங்குவீங்க. இப்ப நீங்க கேட்டு செஞ்சுட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசா புத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு போது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லாருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.